வணக்கம் நண்பர்களே, ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பாக இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, எந்தெந்த தவறுகள் செய்தால் ஒரு அரசு ஊழியரை dismiss செய்யலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தவறுகள்லாம் செஞ்சால் அரசு ஊழியர்களை dismiss செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குற்றவியல் வழக்கில் குற்றவாளி என நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டால் அரசு ஊழியர் மீது தனிப்பட்ட வழக்காக இருந்தாலோ அல்லது அலுவலக தொடர்புடைய வழக்காக இருந்தாலோ அவர் நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டால் அந்த குற்றவாளி என தீர்ப்பு வந்த பிறகு தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளுள் விதி 17C(1)(1) படி அந்த குற்றம் சாட்ட குற்றவாளி என தீர்ப்பு வந்தவர்களிடம் ஒரு காரண விளக்கம் கோரப்பட்டு அந்த காரண விளக்கம் பெறப்பட்ட பின் அவர் dismiss, அதாவது பணியறவு எனும் தண்டனை அவருக்கு வழங்க வாய்ப்பு உள்ளது. அதேபோல அடுத்தவதாக எந்த தவறுகள் செய்திருந்தால் பணியறவு அல்லது dismiss பணியறவு எனும் தண்டனை வழங்க முடியும் என்றால் அவர் அரசுக்கு பெருமளவில் இழப்பு ஏற்படுத்தியிருந்தால் அப்போது அந்த சூழ்நிலையில் அவரை dismiss செய்ய வாய்ப்பு உண்டு. உதாரணமாக ஒரு அரசு ஊழியர் அவரது இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகைக்கு அதிகமான அளவில் இழப்பு ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் அவர் dismiss செய்ய வாய்ப்பு உண்டு. இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகைக்குள் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருந்தால் அந்த இழப்பு தொகையினை அவரது இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகையிலிருந்து பிடித்தம் செய்யலாம். அவர் செய்த தவறுக்கு ஓய்வூதிய வெட்டு தண்டனை பென்ஷனில் ஒரு பென்ஷன் ரூல் படி ஒரு தண்டனையை பென்ஷன் கட் பண்ணி வழங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த டிசிஆர்ஜிக்கு மேலே அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்கின்றார், அவரை dismiss செய்ய வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
அடுத்தபடியாக ஒரு அரசு ஊழியர் எவ்வித விடுப்புமின்றி எவ்வித விடுப்பும் வழங்காமல் அலுவலகத்திற்கு பல வருடங்களாக வராமல் இருக்கும் சூழ்நிலையில் அந்த அரசு ஊழியரை பணியறவு செய்யும், அதாவது dismiss செய்ய வாய்ப்பு உள்ளது. அடுத்தபடியாக ஒரு அரசு ஊழியர் ஊழல் தடுப்பு தொடர்பான வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டு அக்குற்றச்சாட்டு நிரூபணமாகும் சூழ்நிலையில் அக்குற்றச்சாட்டு நிரூபணமான சூழ்நிலையில் நிரூபணமானதற்கு அவருக்கு dismiss எனும் தண்டனை வழங்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தபடியாக ஒரு அரசு பணியாளர் இரண்டு திருமணம், ஒரு மனைவி உயிருடன் உள்ளபோது இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு அக்குற்றச்சாட்டு நிரூபணமாகும்போது நிரூபணமான குற்றச்சாட்டிற்காக அந்த அரசு ஊழியருக்கு dismiss எனும் தண்டனை வழங்க வாய்ப்பு உண்டு. மேலே குறிப்பிடப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகளை தவிர வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தல், போலியாக அரசு ஆவணங்களை தயாரித்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் ஏற்படுத்தப்பட்ட அந்த அரசு ஊழியர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபணமாகும் சூழ்நிலையில் அவருக்கு பணியறவு, அதாவது dismiss எனும் தண்டனை வழங்க வாய்ப்பு உண்டு. இதை தவிர வேறு ஏதேனும் பெருந்தவறுகள் செய்திருந்தால் மற்றும் சில நடத்தை விதிகளை மீறும் சூழ்நிலையில் அவ்வரசு ஊழியருக்கு பணியறவு எனும் தண்டனை வழங்க வாய்ப்பு உண்டு. இந்த மேற்கண்ட தவறுகளை செய்யும் சூழ்நிலையில் உதாரணமாக குறிப்பாக இரண்டு திருமணம் செய்யும் சூழ்நிலையில் அவர் குற்றச்சாட்டு நிரூபணமாகும் போது அவருக்கு 3 தண்டனைகளில் ஏதேனும் ஒரு தண்டனை தான் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் compulsory retirement, removal, dismissal எனும் தண்டனை வழங்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று ஒரு அரசு பணியாளர் ஊழல் தடுப்பு வழக்கில் ஈடுபடும் போது அந்த ஊழல் தடுப்பு வழக்கில் ஈடுபட்ட அந்த அரசு பணியாளர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபணமாகும் பட்சத்தில் அவருக்கு டிஸ்மிசல் ஆர் ரிமூவல் எனும் தண்டனைகளில் ஏதேனும் ஒன்றுதான் வழங்கப்பட வேண்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஊழல் தடுப்பு வழக்கு தொடர்பாக டிஸ்மிசல் ஆர் ரிமூவல் எனும் தண்டனை வழங்காம மற்ற தண்டனைகளை வழங்கும் சூழ்நிலையில் அந்த ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் அதற்கான காரணத்தினை பதிவு செய்து மற்ற தண்டனைகளை வழங்க முடியும். நண்பர்களே, இன்றைக்கு ஒரு அரசு பணியாளர் எந்தவித குற்றச்சாட்டுகளை செய்திருந்தால் அந்த குற்றச்சாட்டுகள் அந்த அரசு ஊழியர் மீது சுமத்தப்பட்டு அக்குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகும் சூழ்நிலையில் அந்த அரசு ஊழியருக்கு பணியறவு, அதாவது டிஸ்மிஸ் எனும் தண்டனை வழங்கலாம் என்பதை பார்த்தோம். மேலும் அரசு ஊழியர் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் அரசு பணியாளர்கள் நடத்தை விதிகளில் தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் இது குறித்தான வீடியோக்களை RK disciplinary proceedings என்ற யூடியூப் சேனலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு அரசு ஊழியர்களுக்கும் ஏற்படும் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் ஒவ்வொரு வீடியோவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வீடியோக்களை பார்த்து தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் இந்த நடத்தை விதி மற்றும் ஊழல் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பான வீடியோக்கள் தாங்கள் பார்ப்பதுடன் மற்ற நண்பர்களுக்கும் பகிரவும், அவர்களும் பார்த்து பயனடையட்டும்.